கண்ணாலே மியா மியா கிள்ளாதே கியா கியா.
வணக்கம் நேயர்களே, என் வழி இயற்கை வழி இந்த நிகழ்ச்சியின் மூலமா RM Herbals ப்ரொப்ரைட்டர் ராஜமுரளி டாக்டர் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷலுங்க நம்ம எபிசோட்ல அப்படின்னா, அதாவது மாசு மருவற்ற முகம். அடடா, எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆவலை தூண்டுதுன்னு நினைக்கிறேன். ஸோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெர்பல் ஃபேஷியல் ஸ்க்ரப் இந்த ப்ராடக்டை பற்றின டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் நமக்கு டாக்டர் கொடுக்க போகிறாங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே. என் வழி இயற்கை வழியில் நான் உங்கள் ராஜமுரளி. இவங்க இப்போ கேட்டபடி ஒரு மாசு மருவற்ற முகம் அப்படிங்கிறது ஃபேஸில் வந்து எந்த விதமான தழும்பும் இல்லாமல் இருக்கிறது தான் மாசு மருவற்ற முகம். இதை மாதிரி ஒரு ஸ்கேர் இருக்கிறது மெயின் பிம்பிள்ஸ் தான். பிம்பிள்ஸ் வந்தால் அந்த அடையாளம் இருக்குங்கிறது தான் பொதுவான ஒரு காரணம் எல்லாருக்கும் அந்த ஃபேஸில் வந்து ஸ்கேர் வரத்துக்கு. அந்த காரணம் எதனால் வருதுன்னா, டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் நிறைய இருக்கிறதுனால it becomes very oily. But அந்த ஆயில் நிறைய இருக்கும்போது அவங்களும் வந்து ஜங்க் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிற ஏஜ். ஸோ ஆயிலியாக ஸ்கின் இருக்குன்னா அதெல்லாம் எடுத்துனா இன்னும் கொஞ்சம் அது ஆக்ரவேட் ஆகிறது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி இதையும் யூஸ் பண்ணானாக்கா they will get 100% effect கிடைக்கும். But that is, I mean, that depends அவங்க எப்படி இருக்காங்கன்றது. பட் இதில் வந்து மாசு மருவற்ற முகம் கொடுக்கறதுக்கு என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஜாதிக்காய், மாசிக்காய், சந்தனம், இதை தவிர ஒரு 2-3 ஹேர்ப்ஸ் கூட யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் வந்து அதுலேயே ரவை ஃபார்மில் பார்லியை போடுவோம். பட் இது என்னன்னா எல்லாமே வந்து இது end product will be always in a coarse form, கொஞ்சம் நர நரன்ற இதில் இருக்கும். இந்த ப்ராடக்டை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், முதல்ல வந்து நீங்கள் ஃபேஸை வெட் பண்ணிக்கணும். கொஞ்சம் தண்ணியை போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அந்த அப்படியே இருக்கும்போது அதை துடைக்காமையே இந்த ப்ராடக்ட்லேருந்து கொஞ்சம் எடுத்து நீங்கள் அது அப்படியே ப்ராடக்டை வந்து தண்ணியில் கூட கலக்க வேண்டாம். ஹோல் ஃபேஸும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு just don't do anything, rub பண்ணக்கூடாது, கீழே மேலே போட்டு தேய்க்கக்கூடாது, இது எதுவுமே பண்ணாத just apply and leave it for 5 minutes. அதுக்கு மேலே யாருமே வச்சுக்கக்கூடாது. ஈவன் ரொம்ப ஆயிலியாக இருக்கிறவங்க கூட அதை வச்சுக்கக்கூடாது. இது 5 மினிட்ஸ் சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, மினிமம் 5 மினிட்ஸ் கொடுக்குறோம் என்னென்னா, இந்த மாதிரியான பிம்பிள்ஸ் வரவங்க எல்லோரும் ஆயிலி ஸ்கின்னாக இருப்பாங்க. ஆயிலி ஸ்கின்னாக இருக்கும்பொழுது எந்த மாதிரியான ஒரு பேக்கோ ஒரு ஸ்க்ரப்போ யூஸ் பண்ணாலும் the skin will not go dry. அது வந்து ஆயிலி ஸ்கின்னோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ ட்ரை ஆகாமல் இருக்கிறது கூட ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி தான். ஸோ ஆயிலி ஸ்கின் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிக்கிறாங்களே வழியா, oily skin has got its own advantages. இந்த மாதிரி ஸ்கின் இருக்கிறவங்க பிம்பிள்ஸ் வரும்போது அவங்க வந்து மெடில் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்போவுமே யூத்ஃபுல் ஸ்கின்னாக இருக்கும். கொஞ்சம் அழகு வரலாம், வசீகரமான அழகு வரலாம், எது வேணால் வரலாம். But their skin will not be a ஒரு யூத்ஃபுல்லாக இருக்கும். It will not go ageing. அதெல்லாம் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி தருணத்தில் இவங்க இந்த ஹெர்பல் ஃபேஷியல் ஸ்க்ரப் எங்களோட ப்ராடக்டை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணணும். டீனேஜ் அப்படின்னு சொன்னால் ஒரு 25 இயர்ஸ் வரைக்கும் இந்த பிம்பிள்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். அவங்க வந்து ரெகுலராக இதை உபயோகப்படுத்தும் போது அவங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொன்னால், அந்த ஆயிலி ஸ்கின் அப்படிங்கிறது ஈஸ்ட்ரோஜன் நிறைய இருக்கும்போது அவங்களுக்கு அரிப்பு வரும். ஸோ இந்த வந்து ஸ்க்ராச்சிங் சென்சேஷன் இருக்காது, இச்சிங் வந்து ஸ்டாப் ஆகும். இச்சிங் ஸ்டாப் ஆனாலே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து அந்த அடையாளங்கள்லாம் இருக்காது. வந்தாலும் அது போனாலும் அந்த அடையாளம், இந்த ஸ்கேர்ஸ் எல்லாம் இருக்கவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸ் வந்து it becomes very clear. அதை மாதிரி அந்த டெஃபினேஷனாக நான் கொடுத்துருக்கிற டேர்ம் வந்து மாசு மருவற்ற முகம் அப்படிங்கிறது. அந்த சந்தனமும் கூட சேர்றதுனால யூத்ஃபுல்லாக இருக்கிற வேண்டிய ஏஜில் அது இன்னும் குழந்தைத்தனமான முகமாக மாறும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹெர்பல் ஃபேஷியல் ஸ்க்ரப் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதில் வந்து கலந்துருக்கிற எல்லாமே ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் அதுக்குன்னு ஒரு யுனிக் ப்ராப்பர்ட்டிஸோடு இருக்கிறதுனால அந்தந்த ஏஜில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கிறத விட எந்த ஏஜில் ஆயிலி ஸ்கின்னுக்கு எந்த மாதிரி பிரச்சனை அழகு சம்பந்தமாக வருதோ அந்த பிரச்சனையை தீர்க்கிறது இந்த ஹெர்பல் ஃபேஷியல் ஸ்க்ரப். இது வந்து பேக் மாதிரி போட்டு ரொம்ப நேரம்லாம் இருக்கணுன்றது இல்லை. இந்த ஸ்க்ரப் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருக்கலாம். Since it is an oily ஸ்கின்னாக இருக்கிறதுனால அவங்க வச்சுக்கலாம். அப்புறம் ஜஸ்ட் லைக் that ஒரு வார்ம் வாட்டர் கொடுத்து வாஷ் பண்ணிடலாம்.
டாக்டர், இப்போ இது வந்து பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் அது வந்து இப்போ இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனைனே சொல்லலாம். இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்றதுனால இந்த பிரச்சனை வராமல் இருக்குமா?
இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதே ஆக்னே ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ அது கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனை வராது. பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, it is the starting of an acne. Black heads, white ஹெட்ஸுங்கிறது எப்போ வருதுன்னா ஆக்னே வர்றதுக்கு முன்னாடி வருது. ஸோ அந்த ஆக்னே ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கும் இது. சி when it இந்த black head, white heads வந்து if it reaches acne லெவலுக்கு வந்ததுன்னா அது பிம்பிள்ஸாக மாறிடும். So black heads, white heads முதல்ல ரிமூவ் ஆகிடும். இதை நீங்கள் முதல்லேருந்து ரெகுலராக டீனேஜர்ஸ்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா first black head, white head வராது. ஸோ இன் that way எந்த ஏஜ் ஆனாலும் அந்த 25 இயர்ஸ் வரைக்கும் ரொம்ப கிளியராக black heads, white heads, pores, open pores இதெல்லாம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்போவுமே ஒரு மாசு மருவற்ற முகம், எந்த ஏஜ்லையுமே ஒரு குழந்தைத்தனமான ஒரு சருமம் எல்லாமே இருக்குங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க டாக்டர், இது வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆயிலி ஸ்கின்னுக்கு இந்த ஹெர்பல் ஃபேஷியல் ஸ்க்ரப் போடுறதுனால என்ன பலன் கிடைக்கும்?
See, இது ஆயிலி ஸ்கின்னோட பிரச்சனை தான். இந்த pimples, acne, black heads, white heads எல்லாமே வந்து ஆயிலி ஸ்கின்னோட பிரச்சனை தான். ஸோ ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து போர்ஸ் ஓப்பன் போர்ஸ் வராமல் பார்த்துன்றோம். போர்ஸ் ஓப்பன் ஆகிடுத்துன்னா அதுக்கப்புறமா வந்து அது உள்ள டெபாசிட் ஆகிட்டு நம்ம சோப் யூஸ் பண்ணுறோம். சி, அந்த மாதிரி இருக்கும்போது அதில் டெபாசிட் ஆகிட்டு அது மறுபடியும் ஆக்னேவாக ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த ஆக்னேவாக ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது ஆயிலி ஸ்கின்னால இந்த herbal facial scrub will give the best effect.
Herbal facial scrub, அதாவது ஒரு மாசு மருவற்ற முகம் கிடைப்பது எவ்வளோ சுலபம்ன்றதை டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க டாக்டர். நன்றி. அதாவது மாசு மருவற்ற முகம் கிடைப்பது வந்து எவ்வளோ சுலபம் உங்களோட இந்த ஹெர்பல் ஃபேஷியல் ஸ்க்ரப் மூலமா சொன்னீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் டாக்டர். நன்றி டாக்டர்.
நன்றி. மீண்டும் உங்களை இதே மாதிரியான ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜமுரளி. நன்றி நேயர்களே.